ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தப்போ கோயம்புத்தூர்லேருந்து anaikatti போகலாம், ஆனைக்கட்டிலேருந்து attapadi வரைக்கும் போயிட்டு வரலாம். அங்கே இருக்கிற water points, view points, water rivers அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வரலாம், என்ஜாய் பண்ணலான்னு போனோங்க. ரோடெல்லாம் செம்மையாக இருந்தது, மரம்லாம் இருந்தது. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா செங்கல் சூளைகள்லாம் நிறைய இருந்தது. இங்கே நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து அனுபாவி கோயில் போகலாம், அதுக்கப்புறம் சலீம் அலி பார்க் போகலாம். இது ரெண்டுமே நாங்கள் வந்து ஈவினிங் வரும்போது பார்த்துக்கலாம் டைம் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து attapadi போகணுன்னு டிசைட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம வந்து anaikatti வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் anaikatti பிரிட்ஜ் வருது. பிரிட்ஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கேரளா பார்டர்ன்றதுனால இங்கெல்லாம் கடை இருக்கும். இங்கேயே நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. இந்த பிரிட்ஜாண்டி இறங்கி குளிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் தான் இருந்ததுன்றதுனால தண்ணி நாங்கள் கிளம்பி நேராக போயிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஆனைக்கட்டிக்கு அப்புறம் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, மல்லீஸ்வரன் டெம்பிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடுங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு. அந்த ரோடு ஜி ஜிபிஎஸ்லாம் வந்து அந்தளவுக்கு ஒர்க் பண்ணல எங்களுக்கு. இந்த கோயிலை நாங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ரிவர் பாயிண்ட் வந்து நல்லா இருந்ததுங்க. அங்கே தான் குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னு சொன்னால் சிவன் டெம்பிள் தான். அங்கே வந்து நிறைய வேண்டுதல் வேண்டிக்கிட்டு நந்திலாம் வந்து வச்சுருந்தாங்க. இதை நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு கிளம்பிட்டோங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு சின்ன பாதை தான். அது வழியாக போனீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பிரிட்ஜு வரும். பிரிட்ஜை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கீழே ரிவர் வாட்டர்லாம் இருந்துச்சு. பிரிட்ஜு வந்து இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு நாங்கள் போகும்போது. அதனால் ஆனால் தண்ணியும் பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. இருந்தாலும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். உள்ளே போனோடனே ஒரு முட்டிக்கால் தண்ணி அளவு தான் இருந்தது. ஆனால் யாரும் கூட்டம் இல்லை. அந்த பிரிட்ஜ் வேலை செஞ்சவங்க தான் ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க.
அவங்க எடுக்கிறது தான் அந்த வலை.
பாருங்கள், யானை சாணிலாம் இருக்குது. நிறைய வந்து போர்டு வச்சுருந்தாங்க, வனவிலங்குகள்லாம் வரும் காஷன்னு. இருந்தாலும் தைரியமாக போயிட்டு நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கிளைமேட் பிடிக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நாங்கள் போனது ஏப்ரல் ஃபஸ்ட்டுங்க. நீங்கள் வந்து இந்த மழை நாளில் போனால் இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி பார்க்கலாம். ஆனால் விளையாடுற அளவுக்கு இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. இன்னொரு முறை போய் பார்க்கலாம் பா பார்க்கலாங்க. இதை பார்த்துட்டு நாங்கள் ரிட்டனாகவும் போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் கோட்டை கோட்டத்தாரா போகிற வழியிலே வந்து கோட்டத்தாரா ரோடு அப்படின்ற இடத்த ஒரு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு கிலோமீட்டருக்கு, அதாவது இப்போது நம்ம ஆனை அட்டப்பாடியிலேருந்து போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பிரிட்ஜ் வருதுங்க. அது என்னென்னா கோட்டத்தாரா பிரிட்ஜ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். அதில் போனீங்கன்னு சொன்னாலும் அங்கேயும் இதை மாதிரி வாட்டரு ரிவர் அதெல்லாம் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எல்லா இடத்தையுமே கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது அப்படின்றதுனால நிறைய இடம் நாங்கள் பார்க்கல. வியூ பாயிண்ட்டுக்கெலாம் போகலான்னு தான் பார்த்தோம். அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான் வியூ பாயிண்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிட்டன் ஆகி வந்துட்டோங்க. நாங்கள் வரும்போது மூணு மணி ஆயிடுச்சு. இதுதான் பாருங்கள் சாவலியார் பிரிட்ஜுன்னு இருக்குது. இது கோட்டத்தாரா பிரிட்ஜுன்னு போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். இதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பவானி ஆறுனுடைய தண்ணிலாம் நிறையவே ஓடிட்டு இருந்ததுங்க. இதுக்கப்புறம் ஒரு நரசிம்மூர்த்தி வியூ பாயிண்ட்லாம் இருந்தது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நிறைய அனிமல்ஸ் வரும், திரும்பி வர முடியாது உங்களால், சின்ன ரோடு, சடனாக திரும்பினாலும் கஷ்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால் நாங்கள் அங்கெல்லாம் போகல. இப்போ இதோட வந்து முடிச்சுக்கிட்டோம். இதை முடிச்சுட்டு ரிட்டன் கோயம்புத்தூருக்கு போகலான்னு போயிட்டோங்க. போய் நம்ம கோயில் போகலாம் அப்படின்னு நேராக வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டோம். அந்த இதுவும் அடுத்ததாக நான் உங்களுக்கு இப்போ போஸ்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து சந்தை இருக்குது, அது வழியாக வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். அங்கே வந்து இந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். தண்ணிலாம் இருக்குங்க, நம்மளுக்கு குளிக்கணும்னு ஆசையாக இருந்தால் குளிச்சுட்டு வரலாம். ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு தான் இருந்தது. இன்னும் மழை நாளில் வந்து ரொம்ப சூப்பராக. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் தாங்க. சுமார் ஆயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா புகழ் வெற்றி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து அஸ்தியை நம்ம நொய்யல் நதியில் கரைச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த எலும்புலாம் வந்து கல்லாவே மாறிடுறதாகவும், இந்த பட்டீஸ்வரரை நம்ம வணங்கணும்னு சொன்னால் நம்மளுக்கு எப்போவுமே பேர் புகழெலாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மட்டும் இல்லைங்க, சிற்பக்கலையில் செம்மையாக வந்து இருக்குங்க. நாங்கள் பார்த்தப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த மேலே வரைபடங்கள் ஒவ்வொன்றும் அந்த கோயிலினுடைய கதைகளை சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ரொம்ப அழகான சிற்பங்கள்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே நிறைய சிற்பம். இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் பார்க்குறது அந்த அழகான சிற்பங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலை சுற்றி வர்றதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து கோயம்புத்தூருக்கு வந்தால் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு சிற்பம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதை நான் ஹரிசாண்டலாக போட்டிருக்கேன். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.